தேசிய கூடோ விளையாட்டில் தங்கம் உட்பட ஒன்பது பதக்கங்கள் வென்று கோவை வீரர் வீராங்கனைகள் சாதனை. பயிற்சியாளர்களுக்கு ரூபாய் நோட்டு மாலை மற்றும் கிரீடம் அணிவித்து உற்சாகம். கராத்தே, ஜூஜோஸ் உள்ளிட்ட தற்காப்பு கலைகளை ஒருங்கிணைத்த விளையாட்டாக உள்ள கூடோ தற்காப்பு கலை விளையாட்டை தற்போது பள்ளி, கல்லூரி மாணவர்கள் ஆர்வமுடன் கற்று வருகின்றனர். இந்நிலையில் தேசிய அளவிலான இரண்டாவது போட்டிகள் ஹிமாச்சல பிரதேச மாநிலம் சோலான் பகுதியில் நடைபெற்றது. இதில் மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா, உத்தரப்பிரதேசம், ஹரியானா என இந்தியாவின் சுமார் 25 மாநிலங்களிலிருந்தும் சுமார் 2500க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர்.
என் பேர் பிரேம்குமார், பிரேம் எம்எம்ஏ அகாடமியோட ஃபவுண்டர். இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து 16 மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டேட்டில் திருச்சியில் நடந்துச்சு ஸ்டேட்டு. அதில் கோல்டு மெடல் பண்ணவங்க எல்லாருமே நேஷனல் செலக்ட் ஆகி ஹிமாச்சல் பிரதேசத்தில் நடந்த நேஷ்னல் கூடோ சாம்பியன்ஷிப்புக்கு நம்ம கடந்து போயிருந்தோம் ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு, மூணு சில்வரு, அஞ்சு பிரான்ஸ், ஒம்பது மெடல் பண்ணி நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்து பெருமை சேர்த்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுமே ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன ஹிமாச்சல் பிரதேசத்தில் ரொம்ப தூரமாக அவ்வளோ தூரம் கடந்து போய் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி மெடல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு சப்போர்ட் பண்ண மாஸ்டர்ஸ் ஃப்ராங்க்லின், புகழேந்தி சார், அவங்க கோச்சஸ் உங்களுக்கு நம்ம நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.